மேடைக்கு முன்பாக, பந்தலுக்கு முன்பாக இருக்கைகள் இருக்கிறது. அங்கே அமர்ந்தால் நன்றாக இருக்கும். மேடைக்கு பின்புறம் போயிடாதீர்கள். முகப்பு புறத்தில் எவ்வளவு கீழே உட்கார முடியுமோ இருக்கைகளை போட்டு அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு தம்பிமார்கள்.
மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில மின்சார கட்டணம், அவர் சொன்னாரு, போன ஆட்சியில வந்து மின்சாரம் உயர்வ, மின்சாரம் மிகப்பெரிய அளவு சாக்கடிக்குதுன்னாரு. மின்சாரத்தை தொட்டதான் அப்ப சாக்கடிச்சுது. மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியிலே மின்சாரம் என்று சொன்னாலே சாக்கடிக்கிறது. மின்சாரம் என்று சொன்னாலே சாக்கடிக்கிறது. நீங்க கை தட்டாதீங்க. கரண்ட் பில் கட்டும் போது நம்ம அடி மனசுல பக்கு பக்குன்னு இது பாருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் கடைக்கு வாடகை கட்டினா எட்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு. முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் வாடகை கட்டணும்னு வச்சுங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்ல எட்டாயிரம் எட்நூறு ரூபாய், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கட்டணம் வரும், மின் கட்டணம். இன்னைக்கு வாடகையை தாண்டுகின்ற அளவுக்கு மின் கட்டணம். இது மிகவும் அநியாயமாக இருக்கின்றது. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையாருடைய ஆட்சி, அவரை பட்ஜெட்டில் சிறந்தவர், ஆட்சி அதிகாரத்திலே சிறந்தவர். ஆனால் அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்பொழுது கூட மக்களையோ வணிகர்களையோ வாட்டி வதைக்கின்ற இவ்வளவு பெரிய மூன்று முறை, அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய் ஏற்றிடுவாரு, ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றிடுவாரு. கடையில ஒரு நாலு வாடிக்கையாளர்கள் அதிகமா இருக்கிறது பார்த்து கொஞ்சம் வியாபாரம் அதிகமாச்சுன்னா உடனே ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் ஏற்றிடுவாரு. இது அது மாதிரி கதையா இருக்குது. இது ஆட்சி அதிகாரம்.
தமிழக அரசு மின்கட்டண உயர்வை கைவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மாதம் ஒரு முறை ரீடிங் எடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் ஆர்ப்பாட்டம். பேரவை தலைவரின் தலைமையில் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, சொத்து வரி உயர்வை கைவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, லைசன்ஸ் பெறுவதை எளிமையாக்கிடு. நெடுஞ்சாலை துறையை, நெடுஞ்சாலை துறையை, இரவு நேரங்களில் கடைகளை தகர்க்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, வணிகர்களை காப்பாற்றிடு.
வணிகர்களை காப்பாற்றிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
போதை ஆசாமியிடத்திலிருந்து வணிகர்களை காப்பாற்றிடு.
ஆசாமிகளிடமிருந்து காப்பாற்றிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திடு.
வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கூலிப்படை தலைவர்களையும் கூலிப்படையும் கைது செய்.
கூலிப்படையை கைது செய். கூலிப்படை தலைவர்களை கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தொழில் வரி உயர்வை கைவிடு.
தொழில் வரி உயர்வை கைவிடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பேரவையின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
இடிக்காதே, இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே,
நள்ளிரவில் கடைகளை இடிக்காதே,
நள்ளிரவில் கடைகளை இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே, தமிழக அரசு, தமிழக அரசு, நள்ளிரவில் கடைகளை இடிக்காதே. ரத்து செய், ரத்து செய். ஊரக உள்ளாட்சித்துறை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டத்தை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ஊரக வரி உள்ளாட்சித்துறை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை ரத்து செய். தமிழக சென்னை மாநகராட்சியினரால் கடைகளில் நள்ளிரவு நாங்கள் கடைகளை அடைத்து சென்ற பின்பு நள்ளிரவில் கடைகளை இடிக்கிறார்கள். இடித்து கடையின் நிழற்கூரைகளையும் பெயர் பலகைகளையும் கட்டிடத்தையும் சேதப்படுத்தி விடுகிறார்கள். இதை கண்டித்தும் சென்னை மாநகராட்சியால் தற்போது இயற்றப்பட்டுள்ள தொழில் வரி உரிம கட்டணத்தை ரத்து செய்ய கோரியும் ஊரக உள்ளாட்சித்துறை மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கட்டிட உரிமையாளர் வரி கட்டினால்தான் வணிக உரிமம் பெற முடியும் என்ற சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் எந்தவித அறிவிப்பும் கொடுக்காமல் புல்டோசர்களை கொண்டு கடைகளை இடிக்கிறார்கள். இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை கைவிடக் கோரியும் தமிழ்நாடு அரசு பெட்ரோல் டீசல் விற்பனையை ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும் என நிர்பந்தப்படுத்தியும் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை கணக்கெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் மக்கள் மக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு வகையான வரி விதிப்புகளை தமிழக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இவைகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த மாநகராட்சி பகுதிகளில் நள்ளிரவில் கடைகளை இடிக்கும் செயலை நிறுத்தவிட்டால் எங்கள் வணிகர் சங்க பேரவையின் அடுத்த போராட்டம் சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிடத்தில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த ஆர்ப்பாட்ட மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். சிஎம் வந்து வணிகர்களை ஒரு பொதுவா பார்க்கறது இல்ல. அவர் வந்து ஒரு வணிகர் சங்கத்தை அவங்க திராவிட முன்னேற்ற கழக வணிகர் சங்க உறுப்பினராக சேர்த்திருக்காங்க. அதனால எங்களை கோரிக்கையை ஏற்கல. ஆர்ப்பாட்டம் நடக்குது, நீங்க பாக்குறீங்கல்ல கூட்டத்தை. முற்றுகை போராட்டம். தமிழக அரசு ந- நள்- நள்ளிரவில் மாநகராட்சியில் கடைகளை இடிப்பதை நிறுத்தி நிறுத்தினால் சரி, நிறுத்தவில்லை என்றால் எங்களுடைய ரிப்பன் மாளிகை முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும். தேதி அறிவிப்போம். தொடர்ந்து நைட்ல இரவு நேரத்தில் இடித்தால் அரசின் நடவடிக்கை.
ஆ ஏ மைக்க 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 தர
எல்லாரும் அப்படி வழி விடுங்க.
சாமி.